கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி வேண்டாம் குருஜி, போதும். சனிங்கிற பேரை கேட்டாலே எனக்கு சர்வ நாடியும் அடங்கிருக்கு. மட்டுமா சனியால கஷ்டப்பட்டீங்க? இந்த உலகமே கஷ்டப்பட்டுச்சு சனியால. சனியினால கெட்டு போனவங்க லைஃப் எல்லாம் ஒரு நாள் லிஸ்ட் போட்டு எழுதிடலாம் சார். சனி ஆனால் கெடுதல் பண்ணுவதற்காக வந்த கடவுள் கிடையாது. ரூட்ல எது எதெல்லாம் வந்து நீங்க வந்து தேவையில்லாத ஒரு உங்களுடைய ஓவர் கான்ஃபிடன்ஸ் மேல கல்லெறிந்தவர், இப்படி நீங்கள் வைத்துக்கொண்டே போகலாம், இப்படி நீங்க சொல்லிக்கொண்டே போகலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி வேண்டாம் குருஜி, போதும். சனிங்கிற பேரை கேட்டாலே எனக்கு சர்வ நாடியும் அடங்கிருது, போதும் சார். சனியினால் நான் பட்ட பாடு சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க மட்டுமா சனியால கஷ்டப்பட்டீங்க? இந்த உலகமே கஷ்டப்பட்டுச்சு சனியால. என்ன அந்த மாதிரி உனக்கு உங்களுக்கு மட்டுமா சனி பகவான் ப்ராப்ளம்? இந்த ஊருக்கே ப்ராப்ளம். சனியினால கெட்டு போனவங்க லைஃப் எல்லாம் ஒரு நாள் லிஸ்ட் போட்டு எழுதிடலாம் சார். சனி ஆனால் கெடுதல் பண்ணுவதற்காக வந்த கடவுள் கிடையாது. உங்களுடைய பேராசையின் மீது கல்லெறிந்தவர், உங்களுடைய தேவையில்லாத எண்ணங்களின் மீது கல்லெறிந்தவர். சனி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரூட்ல எது எதெல்லாம் வந்து நீங்க வந்து தேவையில்லாத ஒரு உங்களுடைய ஓவர் கான்ஃபிடன்ஸ் மேல கல்லெறிந்தவர், இப்படி நீங்கள் வைத்துக்கொண்டே போகலாம், இப்படி நீங்க சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ இந்த சனி வந்து என்ன பண்ணுகிறார்? அஷ்டம சனியாக இருந்து கஷ்டங்களை கொடுத்தவர். இது இன்னைக்கு உங்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஐடியா இருக்கும், அந்த ஐடியாக்கான ஃபேக்டரியை தேடி ஓடிட்டு இருப்பீங்க. ஆனா அன்றாட பொருளாதாரம்னு ஒன்று இருக்கு. அந்த அன்றாட பொருளாதாரம் உங்களுக்கு செட் ஆகாதனால என்ன பண்றீங்க? அந்த கனவுகள் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்க அந்த கனவுகள்லாம் அடமானம் வச்சுட்டு சராசரி வேலைக்கு வந்துடுறீங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மூவி பண்ணணும், இப்படி ப்ராஜெக்ட் பண்ணணும், அப்படி ப்ராஜெக்ட் பண்ணணும், நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். ஆனால் அந்த மூவியை பண்ண விடாம, அந்த உங்க ஆசைகளை நிறைவேற்ற விடாம கெடுக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வறுமை, உங்களோட வறுமை, கஷ்டம். நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களுடைய வறுமை மட்டும்தான் உங்களை இந்த கதிக்கு ஆக்குச்சு. அந்த வறுமைங்கிறது என்ன? ஓப்பனாக ஒத்துக்கணும். என்ன சார் வறுமைன்ட்டீங்களே, வறுமை வறுமைன்னு தான் சொல்லணும். அந்த வறுமை ஏன் வந்தது என்றால், எங் உங்களுக்கான கதவுகள் மட்டும் மூடப்பட்டு கிடந்தது. எல்லோருக்கும் திறந்த கதவு உங்களுக்கு மட்டும் மூடிக்கொண்டது. எல்லோருக்கும் கிடைத்த வாய்ப்பு உங்களுக்கு மட்டும் கிடைக்கவில்லை. வாய்ப்பு கிடைச்சா இங்கே எல்லாரும் பெரிய ஆள் சார். நீங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் பெரிய பிஸ்னஸ் மேனு, வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகுந்த வாய்ப்பு கிடைச்சிது, அவங்க அவங்க கிளிக் ஆயிட்டாங்க. நான் தேடியும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதனால நான் கிளிக் ஆகலை. இங்கே பாருங்க, எல்லாருமே சாதனையாளர்கள் தான். அமெரிக்காவை கண்டறிந்த கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு முன்னே இந்தியாவை கண்டறிந்தவர் தான். உலகத்தினுடைய மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முயற்சியின் பால் அடைகிறது என்ற ஒரு வரியில் சொல்லலாம். ஆனால் வெறும் முயற்சி மட்டுமல்ல, கூட வாய்ப்பும் சேர்ந்து அமைந்திருக்கிறது. வாய்ப்பு கிடைச்சவங்க இங்கே விட்டு உலகம் தெரிய வருகிறார்கள். எத்தனையோ எழுத்தாளர்கள், எத்தனையோ கவிஞர்கள், எத்தனையோ பாடலாசிரியர்கள், எத்தனையோ பேர் இன்னும் இன்னும் இருக்கான், வாய்ப்பு கிடைக்காம இருக்கான். அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா தெரியும் இந்த உலகத்திற்கு எத்தனை பேரோட திறமை என்னங்கிறது.
அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதெல்லாம் சரியாகி இனி வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இனி நம்ம பதிவுகள்லாம் கல அழகழகான கதைகளோட ஜோக்குகளோட அப்படி போட்டோம். ஒரு ஒரு நிறைவுன்னு ஒன்று வேணும். என்றைக்குமே நம்ம ஆன்மீக பரிகார சேனலில் நம்ம பதிவை பார்த்து யாரும் வேறு பதிவுகள் பார்க்க மாட்டாங்க. காரணம் என்ன, அதனுடைய ஸ்பெஷல் என்ன, நான் உங்களோட நெருக்கமாக நின்று பேசுவது தான். ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஏற்படும்னா, ஒரு பூனைகளுக்கெல்லாம் ஒரு குத்துச்சண்டை வைத்தார்களாம். பூனைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு ஊர் ஊரிலிருந்து ஒவ்வொரு நாட்டிலிருந்து ஒவ்வொரு பூனை வந்திருந்ததாம். ஆப்பிரிக்க பூனை, எகிப்திய பூனை, எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு பூனை. அதில் அமெரிக்க பூனையும் வந்திருந்ததாம். இந்த அமெரிக்க பூனை என்பது ரொம்ப புஷ்டியாக நல்லா கொழு கொழுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அந்த பூனை பார்க்குறதுக்கே புசு புசுன்னு அவ்வளோ அழகாக இருந்ததாம். இந்த பூனைக்கு ஒரு நினப்பு என்னென்னா, எப்படி இந்த குத்துச்சண்டையில் நம்ம தான் ஜெயிச்சிருவோம், நம்ம தான் பாக்ஸிங் சாம்பியன், இவ்வளோ பெரிய ஃபேட் பாடி, நம்ம நம்மளை அடிக்க எவன் இருக்கான், நம்மளை அடிச்சுக்க யார் இருக்கா, பாக்ஸிங் பாக்ஸிங் நம்ம நம்மளோட கிக் பஞ்சோட ரேட் என்ன, நம்ம எவ்வளோ பெரிய ஆள் என்று சொல்லி இந்த பூனை வந்து ரொம்ப இருமாப்புடன்னு இருந்ததாம். அப்போ என்னாச்சு, ஒரு கட்டத்தில் அடுத்த நாள் அடுத்த நாள் the next day அந்த பூனையோட அந்த பஞ்சு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அந்த மணி அடிக்கிறாங்க. சொல்லுவாங்கல்ல, இப்போ அந்த ஆடுகளம் படத்தில் வர மாதிரிலாம், ஸோ ப your time starts now, அவ்வளோதான், நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த இது வந்து நடக்க போகுது, பந்தயம் வந்து நடக்க போகுது. அப்போ அந்த பந்தயம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஆள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சோமாலியாவிலிருந்து ஒரு மாவீர பூனை ஒன்று வருகிறது, அது கூட தான் ஃபைனல்ஸுங்கிறாங்க. எங்க சோமாலியாவிலேருந்து வருதா? சோமாலியாவிலேருந்து வந்த மாவீர பூனை கூட நாம் சண்டை போடணுமா? நான் யார் தெரியல, நான் எப்பேற்பட்ட பூனை, நான் அமெரிக்க பூனை, பிளடி சோமாலியா, உன் கூட நான் சண்டை போடணுமா? நல்லா உடம்பெல்லாம் பீக்கி மாதிரி இருக்கு, ஒன்றுமே இல்லை, உடம்புல ஒன்றுமே இல்லை, கறியே இல்லை, வெறும் கை காலு இவ்வளோ தான் இருக்குது. ஏய் எலும்பு கூடு மாதிரி இருக்கான், இவன் கூட போய் சண்டை போட சொல்கிறீங்க, செத்துக்கித்து போட போகிறோம்ப்பா, பாக்ஸிங் ரூல்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. நேராக மேடை ஏற்றுனாங்க. மேடை ஏற்றி சோமாலியா பூனை இந்த பக்கம், அமெரிக்க பூனை அந்த பக்கம். சோமாலியா பூனை ஒரே ஒரு பஞ்சு தான் சார் விட்டுது, ஒரு பஞ்சு தான். அமெரிக்க பூனை அப்படி நாலு டைவ் அடிச்சு சுத்துது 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 சுத்திக்கிட்டே இருக்கு, நாலு டைவு. கீழே விழுந்தது தான் அபிட், அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கப்புறம் வாயை திறக்கலை, அது போயிடுச்சு சொர்க்கலோகத்துக்கு. உயிரோடு இருந்தால் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன ஒரு பஞ்சு தான் குத்துனான், உடம்ப பார்த்தா ஒன்றுமே இல்லை, எப்படா அப்படின்ட்டு போயிட்டான். அப்புறமா எல்லாருமே போயிட்டு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய ஒரு பெரிய பெரிய பூனை, அதாவது அவங்க அந்த பூனைங்கள்லேயே தாத்தா பூனை, அந்த பூனைக்கு மட்டும் டவுட்டு. நேராக போய் இந்த சோமாலியா பூனைகிட்ட போய், அம்மா நீ யாரு அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த சோமாலியா பூனை சொன்னிச்சான், ஏன் என்ன டவுட்டு, உன்னை பார்த்தா பூனை மாதிரியே இல்லையே அப்படின்னு கேட்டுச்சான். நான் பூனையே இல்லையே, நான் புலி. நான் சோமாலியா நாட்டில் ரொம்ப பசிச்சு பசிச்சு பூனையை புலி ஒரு புலியாக இருந்தேன், என்னை பூனையாக்கி விட்டு கேமு கூட்டு வந்துட்டானுங்க. கேமில் ஜெயிச்சா ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கிடைக்கும், போய் சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். இதை கேட்கும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். நீங்கள் கேமரா எடுக்கிற ஸ்டைல் மட்டும் வித்தியாசமான காயம்ட்டு கேட்பேன், நீங்கள் எடுக்கிற ஸ்டைல் ஒரு வித்தியாசமாக இருக்கே, அது சினிமாவில் நான் கூட பெரிய ஆளான்னு நினச்சிதான் ஏன் வளர்ந்தேன், இம்புட்டுக்காண்டி இட்லிக்கா என்ன பிடிச்சி போட்டாங்க, சரி சோறு கிடைக்குதுன்னு நானும் இதுலயே ஒத்துக்கிட்டேன்பா. நிறைய பேர் பெரிய ஆளா இருப்பீங்க, நான் புலியே இல்லையே, நான் சொல்லுவாங்க நான் பூனையே இல்லையே, நான் புலி, அப்புறம் ஏன் நான் இங்க பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்னாங்கப்பா. யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல பேர் தன்னுடைய கலைகளை பெரிய போட்டோகிராஃபராக இருப்பாங்க, பெரிய ஆளா இருப்பாங்க, சினிமாவில் நாலு சீரியல் பண்ணியிருப்பாங்க, வேற வேலை இல்லை, கேமராக்கு வேலை இல்லைன்ட்டு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எதனா ஒரு போக்குவரத்தை போயிட்டு இருந்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு போட்டோ எடுத்து கொடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குன்ட்டு, டேய் ஏய் இங்கே வா, marriage shooting, before wedding, after wedding, கம்முன்னு இருக்குடா டேய், நான் ஒரு பெரிய ஆள்ரா, என்னை ஏன்டா இப்படி ஹேண்டில் பண்றீங்க, டேய் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவல்ல, கண்டிப்பாக கொடுத்துருவேன், போட்டோ அடியா. சில பல நேரங்களில் காலம் நம்ம நினைச்சுக்கிறோம் காலத்தை இது பண்ணிட்டோம்னு, காலம் நம்மை அடகு வைத்து விட்டு போகிறது. டேய் அப்ப மனசெல்லாம் அழும். நான் பாடும் குயில் என்னை யாரடா கறிக்கடைக்கு கறிக்கு விட்டுறது, ஒரு குயிலை கொண்டு போய் கறிக்கடையில அடமானம் வச்சு விட்டுட்டாங்க. அப்படி இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்ப நாளா வந்து இந்த புலி பூனை கான்செப்ட் தான். நீங்க பூனை இல்லை, நீங்க புலி அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியும். நீங்க கேட்கிற சொல்றதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு சார். ஆமா நிஜமா நீங்க எல்லாம் புலிதான். இந்த காலம் உங்களை பூனையாக்கி வேடிக்கை பார்த்தது இனி சரியாகும். ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் வந்து விட்டார். ஒன்பதிலிருந்து பதினொன்னை பார்க்கிறார். ஒன்பதிலிருந்து முயற்சி மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இனி உங்க காட்டுல மழை, சூப்பரா இருப்பீங்க, ஜாலியா இருப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். எப்படி அதில் கலந்து கொள்ளணும், நங்கநல்லூர்ல நடக்குது, என்ன பண்ணணும், கீழே போட்டிருக்க நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.